பெரியபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ராமையா அப்படின்னு பெரியவர் இருந்தாரு. அவருக்கு வயல்ல உக்காந்து சாப்பிடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால கஷ்டப்பட்டு வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு பொண்டாட்டிய வயலுக்கே கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்க சொல்லி சொல்லுவாரு. ஒரு நாள் ராமண்ணா கிட்ட அவங்க பொண்டாட்டி காந்தம் வந்தாங்க. என்ன காந்தம்மா, இன்னைக்கு இவ்ளோ லேட் ஆயிடுச்சு? ஆ, நான் என்ன வயசு பொண்ணா? உங்களுக்காக டெய்லி சமைக்கணும். சமைக்கிறதுக்காக மார்க்கெட்டுக்கு போய் காய்கறிய வாங்கிட்டு வரணும். அதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்து செய்யும்போது இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு. நம்ம பையன் ரவி இருக்கான்ல, அவங்ககிட்ட சொல்லியிருந்தா செஞ்சிருக்க மாட்டானா? உங்களுக்கு என் கவலை தெரியுதா? நீங்க எப்ப பார்த்தாலும் வயலு வயலுன்னு வயல்லையே இருக்கிறது, அங்கேயே சாப்பிடுறது, அங்கேயே படுத்து தூங்குறதுன்னு இருக்கீங்க. வீட்ல நம்மளுக்கு ரவின்னு ஒரு பையன் இருக்கானே, அவனை பத்தி கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா? அவனுக்கும் கல்யாண வயசாயிடுச்சு. அவனும் எதுவும் வேலை வெட்டின்னு போறது இல்ல, அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு வரான். அவனுக்கும் கூடிய சீக்கிரத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு தானே? ஆமா காந்தம், நான் இந்த வயலு இத பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்துட்டேனே தவிர உன்னை பத்தி நம்ம பையனை பத்தி யோசிக்கல. இப்ப என்ன பண்றது? வேற என்ன பண்றது? அவனுக்கு கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும். உடனுக்குடனே பொண்ணுன்னா யாரு கொடுப்பாங்க? நான் பிறந்த ஊர்ல ஒரு பொண்ணை பார்த்தேன். அந்த பொண்ணு பேரு சௌமியா. அந்த பொண்ணை நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நம்ம பையனும் நல்லா இருப்பான், நம்மளும் நல்லா இருக்கலாம். எப்ப போய் பார்த்துட்டு வரலாங்க? ஓஹோ, நீயே பார்த்து எல்லா முடிவையும் எடுத்துட்ட போல. ஏதோ சொல்லணும்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படிதானே? அப்படியும் இல்ல இப்படியும் இல்ல. சொல்லுங்க, அவனுக்கு கல்யாணம் பண்றீங்களா இல்லையா? செய்லாண்டி, எதுக்காக அழுந்துகிட்டு இருக்க? முதல்ல சாப்பாடு போடு. ராமண்ணா பொண்டாட்டி காந்தம் பேச்ச கேட்டாங்க. இப்படி ஒத்துக்கிட்டு ரவிக்கு கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. மருமக வீட்டுக்கு வர நேரத்துல ரொம்ப மழை புடிச்சிருச்சு. அதனால குளிரும் அதிகமா இருந்துச்சு. அதனால காந்தம்மா ராமண்ணா கிட்ட, என்னங்க என் பேச்ச கேளுங்க, வயலுகிட்ட மட்டும் போவாதீங்க, மழையும் ஆரம்பமாயிடுச்சு, அதனால குளிரும் அதிகமாயிருக்கு. இந்த மாதிரி நிலைமையில வயலுகிட்ட போய் நீங்க இருந்தா உங்க உடம்பு கெட்டுருங்க. இங்க பாரு காந்தம்மா, ரொம்ப வருஷமா நான் இப்படிதானே இருக்கேன். நீ கவலைப்படாத, எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. இப்படி ராமண்ணா தன்னோட பொண்டாட்டி எவ்வளவுதான் சொன்னாலும் கேட்காம வயலுக்கிட்ட போனாரு. ராத்திரி முழுக்க காந்தம்மா ராமண்ணாவை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மறுநாள் காலையிலேயே காந்தம்மா சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு ராமண்ணாக்காக வயலுகிட்ட போகும்போது அத கவனிச்ச ரம்யா, அத்தை வயலுக்கு போறீங்களா? நானும் வரத்த, நம்ம வயல எனக்கும் பார்க்கணும் போல இருக்கு. சரிம்மா, வா கிளம்பலாம். ஏங்க நீங்களும் வரலாம்ல? என்னது, அந்த வயலுக்கு நான் வரணுமா? கேவலம், அந்த வயலை பார்க்க நான் எதுக்கு வர்றது? அங்க வராம நான் வீட்லயே இருந்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க. அவன் அப்படிதாம்மா சொல்லுவான், வாமா நம்ம போலாம். இப்படி காந்தம்மா மருமகளை கூட்டிக்கிட்டு வயலுக்கு போனாங்க. போற வழியில நிறைய விஷயத்த மருமகிட்ட பேசிக்கிட்டே போனாங்க.
அது என்னத்த உங்க புள்ள வயலுக்கு வரமாட்டேன்னு சொல்றாரு? அவன் எப்பவுமே அப்படிதாம்மா. அவங்க அப்பா வயல்லையே சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு விவசாயம் செஞ்சவரு. அவருக்கு அந்த வயலு அந்த பூமி தான் பெருசு. குடும்பத்து மேல கூட அவருக்கு அவ்வளவா பாசம் இல்ல. வாழ்நாள் முழுக்க அங்கேயே நம்மளுக்காக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அங்கேயே இருக்கிறாரு. ஆனா பெத்தவங்களோட கஷ்டம் பசங்களுக்கு எங்க தெரியும்? அவன் எப்போ அப்படிதான் இந்த பக்கமே வரமாட்டான். அப்படியா? ஏதோ வேலையில இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் அப்படி பண்றாரோ என்னவோ அத்தை. அவன் வயல்ல வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா எங்களுக்கு எதுக்கு இந்த நிலைமை? அவரும் அவன் வர்றது இல்லைன்னு தான் திட்டிக்கிட்டு அங்கேயே இருக்கிறாரு. இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் வயலுக்கு கிளம்பி போனாங்க. ராமண்ணா சில்லுன்னு ஒரு மரத்துக்கடியில உக்காந்துகிட்டு இருந்தாரு. மருமக பொண்டாட்டிய பார்த்து, என்னடி மருமகளை எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்த? மாமா, அத்தைய எதுவுமே சொல்லாதீங்க. நான் தான் வயலுக்கு வரேன்னு அத்தை கிட்ட அடம் பிடிச்சேன். அதனாலதான் அத்தை கூட்டிக்கிட்டு வந்தாங்க. இதெல்லாம் நம்ம இடமா? கண்ணுக்கு எட்டுற தூரத்துல தெரியுறது எல்லாமே நம்மளோட இதுதான். ஆனா ஏன் மாமா நீங்க ஒரே ஒரு விளைச்சல மட்டும் போட்டிருக்கீங்க? வேற விளைச்சல செய்யணும் அப்படின்னா அது கூட பொறுமையும் என் உடம்புல தெம்பும் இருக்கணும்லம்மா. மாமா, அப்படின்னா நீங்க கவலைப்படாதீங்க. நாளைக்குல இருந்து நானும் இங்க வந்து காய்கறிய விவசாயம் செய்யறேன். என்னம்மா நீ சொல்றது உண்மையா? மாமா, நான் கூட கிராமத்துல இருந்து வந்தவ தானே. எனக்கு விவசாயம் பண்றதுன்னா ரொம்பவே பிடிக்கும் மாமா. ஆனா எங்களுக்கு இவ்ளோ இடம் இல்ல. இருந்திருந்தா விவசாயத்தை பண்ணிருப்பேன். இப்பதான் இருக்கே, எல்லா வேலையும் கத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா சொன்னேம்மா. ஏம்மா காய்கறியை மட்டும் விளைவிக்கிறேன்னு சொல்ற? வேற ஏதாவது விவசாயம் செய்யலாம்ல? இங்கதான் இவ்ளோ இடம் இருக்கேம்மா. அத்தை, எல்லாம் வீட்ல எதுக்காக செலவு பண்ணுவாங்க சொல்லுங்க பாக்கலாம்? எல்லாத்துக்காகவும் செலவு பண்ணுவாங்க, முக்கியமா சாப்பிடுறதுக்காக. நம்ம சமையல் செய்யணும் அப்படின்னா நம்மளுக்கு காய்கறி வேணும். காய்கறி வாங்குறதுக்கு நம்ம பணத்தை செலவு பண்ணுவோம். அதே மாதிரி நிறைய சாப்பிடுறதுக்கு தேவையான மளிகை பொருளை வாங்குறதுக்கு நம்ம காசு செலவு பண்ணுவோம். அதே பொருளுங்களை நம்ம விளைவிச்சா நம்ம காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ரம்யா அப்படி சொன்ன உடனே ராமண்ணா காந்தம் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அதே மாதிரி வெக்கப்பட்டாங்க. மருமக இவ்வளவு துடுக்கா இருக்கான்னு மாமனாரு சந்தோஷப்பட்டாரு. ஆஹா, எவ்வளோ நல்லா சொன்னம்மா. வீட்டு செலவை குறைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வழி இருக்குன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு. நம்மளுக்கு நிறைய பூமி இருக்கு, ஆனா இத்தனை நாளா எனக்கு இந்த மாதிரி ஒரு யோசனை வந்ததே இல்ல. என்ன மாதிரி மரமண்டைக்கு இந்த மாதிரி ஒரு யோசனை எல்லாம் எப்படிங்க வரும்? சரி, அப்போ இனிமே நம்ம பூமியில நம்ம காய்கறிய விளைவிக்கலாம் அப்படி சொல்லி சௌமியா அன்னையில இருந்து அவங்க இடத்துல காய்கறியை விளைவிக்க ஆரம்பிச்சா.
சௌமியா காய்கறில இருந்து புடிச்சு விதைங்க வரைக்கும் எல்லாமே விளைவிச்சா. இப்படி ஆறு மாசத்துக்கு அப்புறம் விளைச்சல் கை சேர்ந்துச்சு. ராமண்ண ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ரவி கூட தன்னோட பொண்டாட்டிய பத்தி நினைச்சு ரொம்பவே பெருமைப்பட்டான். அம்மா சௌமியா, நீ மட்டும் இல்லனா இதெல்லாம் நடந்திருக்காது. இது எல்லாமே உன்னாலதாம்மா. என்னத்த சொல்றீங்க? நீங்களும் மாமாவும் எனக்கு உதவி செய்யலனா இவ்ளோ காய்கறிய நம்ம விளைவிச்சிருக்க முடியுமா? எல்லா காய்கறியும் நம்ம விளைவிச்சிருக்கோம். வித்தா இதால நம்மளுக்கு நிறைய பணம் வரும். நம்ம ரொம்ப சந்தோஷமா வாழலாம். ஏ, இனிமே நம்ம இந்த காய்கறிய வித்து பணத்தை சம்பாதிக்கலாம். ஒரு காய்கறிய கூட நம்ம வெளியில இருந்து வாங்குறது வேண்டாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஃப்ரெஷ்ஷான காய்கறியில நம்ம இங்கேயே சமைக்கலாம். ஏமா யாருமே வீட்டாண்ட இருக்க மாட்டீங்களா? மாமா, நான் வீட்டுக்கு போய் சமையல் செஞ்சு இங்க வரும்போது எல்லாமே ஆறி போயிடுது. அது மட்டுமா நேரமும் வீணா போகுது. அதுக்குதான் இங்கேயே ஒரு இடத்த பார்த்து இங்கேயே ஃப்ரெஷ்ஷா காய்கறியை பிரிச்சு சமைச்சா நேரமும் மிச்சமாகும், வேலையும் செய்யலாம். அப்பப்பா, பாத்தியாமா என் மருமக எவ்வளவு புத்திசாலின்னு. என் மருமக முன்னாடி யாராலையும் நிக்க முடியாது. இதுக்கப்புறம் நம்ம இங்கே ஒரு வீட்டை ஏற்பாடு பண்ணிக்கலாம். எதுக்குமா இன்னொரு வீடு? அதான் ஊருக்குள்ள நம்மளுக்கு ஒரு வீடு இருக்குல்ல. அத்தை, நம்ம இங்கேயே ஒரு வீடை கட்டிக்கிட்டோம்னா நம்ம விளைச்சல அந்த பக்கம் இந்த பக்கம் கொண்டு போற அவசியம் இருக்காதுல்ல. அது மட்டும் இல்ல, மாமா குளிர்ல ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவருக்காகவும் ஒரு வீடை கட்டலாம். இனிமே நம்ம விளைஞ்சிருக்கிற காய்கறிய அந்த பக்கம் இந்த பக்கம் தூக்கிட்டு போக வேண்டிய அவசியமும் இருக்காது. காந்தம், நம்ம மருமக சொல்ற மாதிரியே செஞ்சிடலாமா? மருமக சொல்றதுல கூட ஒரு அர்த்தம் இருக்குல்ல. இங்க பாருமா, என் பையன் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. இதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி ரம்யா சொன்ன மாதிரி அவங்க வயலுக்கிட்டே ஒரு சின்ன வீடை கட்டுனாங்க. ரவியும் பொண்டாட்டிக்கு உதவி செய்யறேன்னு அங்க வயலுக்கிட்டயே வந்துட்டான். இந்த ஜென்மத்துல என் பையன் ரவி இந்த பக்கமே வரமாட்டான்னு நினைச்சேன். ஆனா என் மருமக வர வச்சுட்டா. அம்மா, உங்க மருமகளை புகழ்ந்ததெல்லாம் போதும். ஊர் ஜனங்க மொத்தமும் நம்ம வயல தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. யாரோட வயல்ல விளைவிக்காத எல்லா காய்கறியும் நம்மளோட வயல்ல கிடைக்குதுன்னு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. இது எல்லாமே என் பொண்டாட்டினாலதான். அவளை பாராட்டதான் நான் இங்க வந்தேன். ஐயோ அத்தை, என் புருஷன் என்ன புகழ்றாரு, எனக்கு காத்துல பறக்கிற மாதிரி இருக்குது அத்தை. போதும் போதும், நிறுத்துறீங்களா? அம்மா, இப்போ இந்த காய்கறிய பெருக்கலாமாமா? சரிங்க மாமா அப்படின்னு சொல்லி குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே காய்கறிய பெருக்க ஆரம்பிச்சாங்க. கூட நிறைய நிறைஞ்சிருக்கிற காய்கறிய பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. இப்போ இந்த ஃப்ரெஷ்ஷா இருக்கிற காய்கறியில நம்ம இங்க சமைக்கலாம். அத்தை, சமையல் வேலை பார்க்கலாமா?
சரிம்மா அப்படின்னு மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஃப்ரெஷ்ஷான காய்கறியில சமையல் செஞ்சாங்க. இப்படி எல்லாருமே அதே வயல்ல உக்காந்து சுட சுட சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஆஹா, சமையலெல்லாம் எவ்வளோ ருசியா இருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கறியில சமைச்சதுனால எல்லாமே டேஸ்டா இருக்கு. காட்டுல உக்காந்து சாப்பிடுற மாதிரி இருக்கு. இப்படி வயல் நடுவுல உக்காந்து சாப்பிடுற சந்தோஷம் எவ்வளோ பெரிய சந்தோஷங்க. எவ்வளவுதான் பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? இந்த மாதிரி சந்தோஷம் வேற யாருக்காவது கிடைக்குமா? என் உடம்புல உயிர் இருக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலமா. ஒவ்வொரு விவசாயியும் அவனோட வயலை பத்தி தான் கஷ்டப்பட்டு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஒவ்வொரு விவசாயி நல்லா இருக்கணும்னா குடும்பத்தோட சப்போர்ட் இருக்கணும். ஆனா நிறைய பேரு இந்த மாதிரி சப்போர்ட் கிடைக்காம நிறைய பேரு செத்து போறாங்க. எந்த ஒரு விவசாயிக்கும் என்ன மாதிரி குடும்பம், முக்கியமா எனக்கு கிடைச்ச சௌமியா மாதிரி மருமக கிடைச்சா எல்லாரோட குடும்பமும் கோயில் மாதிரி இருக்கும். ராமண்ணா அப்படி சொன்ன உடனே சந்தோஷத்துல ரம்யா கண்ணீர் விட்டா. அதுக்கப்புறம் எல்லாருமே பேசிக்கிட்டு சந்தோஷமா சாப்பாட முடிச்சாங்க. இப்படி அன்னையில இருந்தே வயலுகிட்ட ஃப்ரெஷ்ஷான காய்கறியில சமையல் செஞ்சு கொடுத்துக்கிட்டு தன்னோட குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனை வராம காப்பாத்துனா. ஊரு ஜனங்க எல்லாம் அந்த குடும்பத்தை பார்த்து அவங்களும் அதே மாதிரி செய்யறதுக்கு ஆரம்பிச்சாங்க. தீபாவுக்கு அவ ஊரை விட்டுட்டு வந்த உடனே ஏதோ இழந்த மாதிரி இருந்துச்சு. சொந்த ஊரை விட்டு சொந்தக்காரங்களை விட்டு சிட்டில இருக்கிற மாமியார் வீட்டுக்கு காலடி எடுத்து வச்சா. வெளியே எல்லாரும் கூட சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாலும் மனசுக்குள்ள ஏதோ கவலையோட தான் இருந்தா. தீபாவை கவனிச்ச அவளோட புருஷன் வாசு, தீபா எதுக்காக கவலைப்படுற? உனக்காக நான் இருக்கேன்ல. நீ உன்னோட ஊரை பத்தி, ஊரு ஜனங்களை பத்தி, அப்பா அம்மாவை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி சொல்லு? அது இல்லைங்க, ஏதோ இழந்த மாதிரி இருக்குங்க. ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோ, வாழ்க்கையில ஒண்ணு அடையணும்னா இன்னொன்னு இழந்த மாதிரி தான். எதுவுமே நம்மளுக்கு கடைசி வரைக்கும் வராது. நம்மளோட உயிர் கூட அப்படிதான். அத பத்தி எல்லாம் யோசிச்சு உன் மனச கெடுத்துக்காத. இப்படி வாசு தீபா பேசிக்கிட்டு இருக்கும்போது தீபாவோட அத்தையான சாந்தம்மா வந்தாங்க. தீபாவோட முகத்தை பார்த்து, நீ வந்து இந்த வீட்டுக்கு ரெண்டு வாரம் ஆச்சு, இருந்தாலும் ஏதோ இழந்தவ மாதிரியே மூஞ்ச ஒரு மாதிரியே வச்சிருக்க. இருந்தாலும் எனக்கும் ஒரு பொறுப்புங்க இருக்கல உனக்கு சொல்றதுக்கு. உனக்கு நிறைய வேலைங்களை குடுக்கற, அந்த வேலைங்களை செய்ய செய்ய எல்லாமே நீ மறந்துருவ. அம்மா, உன் மருமகக்கு எல்லாமே சொல்லி கொடுக்க வேண்டியதே நீதான். இப்படி பயப்படுத்தாதீங்க. எனக்கு எல்லாமே தெரியும்டா, நான் பாத்துக்கிறேன். எங்க ரெண்டு பேரும் நடுவுல நீ வராத போ. எங்க கத்த? வேற எங்கேக்கே? நம்ம சமையல் அறைக்குதான். இந்த வீட்ல எங்கெங்க என்ன இருக்குன்னு நீ பாக்கணும்ல. முதல்ல எல்லா ரூமையும் உனக்கு காட்டி உன்னோட சாம்ராஜ்யத்தை உன் கையிலேயே ஒப்படைக்கிறேன்.
என்னோட சாம்ராஜ்யமா? ஆமாமா, பொம்பளைங்களுக்கு எல்லாமே சமையலறை தானே, அதுதானே பொம்பளைங்களோட சாம்ராஜ்யம். இப்படி சாந்தம்மா மருமகளை கூட்டிட்டு போய் வீட்டை சுத்தி காட்டுனாங்க. வீட்டுல அங்கங்க சின்ன சின்ன செடிங்க இருந்துச்சு. அந்த செடிங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. உடனே அந்த செடியை தொட்டு பார்க்கும்போது அது உண்மையான செடி இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டா. உடனே ஆச்சரியப்பட்டா. என்ன அத்தை, இதெல்லாம் உண்மையான செடி இல்லையா? ஆமாமா, அதெல்லாம் வீட அலங்காரம் படுத்துறதுக்காக வச்சது. அது எல்லாமே பிளாஸ்டிக் செடிங்க. பாக்குறதுக்கு பச்சையா இருக்கும்னு எடுத்துட்டு வந்து வச்சேன், அவ்வளவுதான். இங்க பாருமா, இதுதான் சமையலறை. சமையலறை என்னத்த இவ்ளோ பெருசா இருக்கு? சிட்டிலெல்லாம் இப்படிதாம்மா சமையலறை ரொம்ப பெருசா இருக்கும். அது மட்டும் இல்ல, எல்லாருமே இங்கதானே உட்காந்து சாப்பிடுவோம். அதோ அங்க பாரு அந்த டேபிள், அந்த டேபிள்ல தான் எல்லாருமே உட்காந்து சாப்பிடுறது. இதுக்கப்புறம் இந்த பொறுப்பெல்லாம் உன்னோட இதுதான். நீ வந்த உடனே இந்த பொறுப்புங்கெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் மெதுவா வந்துருவேன். சமையல் எங்கத்த செய்யணும்? இதோ இங்கதாம்மா, இந்த கேஸ் மேலதான் வச்சு சமைக்கணும். இதுதான் கேஸு. காய்கறி எல்லாம் இங்கே இருக்குது. என்ன சமைக்கிறியோ என்ன பண்றியோ எல்லாமே உன் இஷ்டம். இந்த வேலையெல்லாம் செய்யும்போது உன் ஊரை பத்தி நீ யோசிக்கிறது போய் இந்த வேலைய பத்தி தான் யோசிக்குவ. உங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசுல நீங்களும் இப்படிதான் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களா? ஆமாமா, எல்லா பொட்ட பசங்களுக்கும் வர பிரச்சனை தானே இது. முதல்ல சொந்த வீட்டுல நம்ம இருக்கும்போது சந்தோஷமா இருப்போம். புதுசா ஒரு வீட்டுக்கு போன உடனே ஐயோ அப்படின்னு பயப்படுவோம். புது புது முகங்க, ஏதோ இழந்துட்டுமே அப்படின்னு பயமா இருக்கும். ஆனா போக போக எல்லாத்தையும் பார்த்து பழகிடும். இத நம்ம சாபம்னு நினைக்கிறதா இல்ல புது வாழ்க்கைன்னு நினைக்கிறதா எல்லாமே அனுசரிச்சுக்கிட்டு போக வேண்டியதுதான். மாமியாரோட பேச்ச கேட்டு தீபா கொஞ்சம் சமாதானமானா. அவ மனசுல இருக்கிற பாரங்க அவளுக்கு இறக்கி வச்ச மாதிரி இருந்தது. இப்படி கேஸ்லயே சமைக்க ஆரம்பிச்சா. கேஸ்ல சமைக்கிறது அவளுக்கு புதுசா இருந்ததுனால கஷ்டமா இருந்ததுனால சாந்தம்மாக்கு சொன்னா, என்னத்தை இது எனக்கு பிடிக்கவே இல்ல. சிட்டிலெல்லாம் இப்படிதாம்மா சமையலு சீக்கிரமா ஆகணும் அப்படின்னு இந்த மாதிரி கேஸ கொண்டு வந்துட்டாங்க. முதல்ல எல்லாம் நம்ம உக்காந்து அம்மிக்கல்லுல ஆட்டங்கல்லுல உக்காந்து அரைக்குவோம். ஆனா இங்க எல்லா மசாலா பொடிங்களும் ரெடிமேடாவே கிடைக்கும். சரி, இன்னைக்கு ஒரு நாளுக்கு நான் சமைக்கிறேன், என்னை பார்த்து நாளைக்குல இருந்து நீ சமைச்சுக்கோ. சரி அத்தை. இப்படி சொல்லி சாந்தம்மா சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல நின்னு தீபா பாத்துக்கிட்டு இருந்தா. இப்படி தீபா பாத்துக்கிட்டு இருக்கும்போது சாந்தம்மா கடகடன்னு சமையல் முடிச்சாங்க. எல்லாருமே டைனிங் டேபிள்ல சாப்பிட உக்காந்தாங்க. அப்பப்பா, என்னம்மா இன்னைக்கு வாசனை அதிரி போகுது. தீபாவா சமைச்சது?
இல்லங்க, தீபாவுக்கு கேஸ்ல சமைக்கிறது இன்னும் பழக்கப்படல. அதனால இன்னைக்கு நானே தான் சமைச்சேன். ஆமாங்க, நாளைக்குல இருந்து நானே சமைக்கிறேன். அத்தை, நீங்க உக்காருங்க, நான் உங்களுக்கு பரிமாறுறேன். ஐயோ தீபா, இங்க யாருமே பரிமாற போறது இல்லம்மா, எல்லாரும் உக்காந்துக்கிட்டு போட்டு சாப்பிடுறதுதான், நீ உக்காந்துக்க அப்படின்னு சொன்ன உடனே தீபாவும் சாப்பிட உக்காந்தா. தீபா ஒரு வாய் சாப்பாடு வாயில எடுத்து வச்ச உடனே ருசியே இருக்கல. அட, இதுல ருசியே இல்ல, இதை எல்லாரும் எப்படி சாப்பிடுறீங்க? தீபா, என்ன சொல்ற தீபா? அந்த சமையல செஞ்சது அம்மா தானே, அம்மாவும் முன்னாடியே இருக்கிறாங்க, அம்மா என்ன நினைக்குவாங்க? ஏய் சும்மாறா, மருமக சொல்ல வந்ததை சொல்லட்டும். அம்மா தீபா, நீ சொல்லுமா, வேற என்னம்மா பண்றது? இந்த சிட்டில மசாலா எல்லாம் ரெடிமேடாவே கிடைக்குது. எனக்கு கூட இது பிடிக்காது. ஆனா என்ன பண்ண சொல்ற, அரைச்சு வைக்கிற மாதிரி சமையல் எதுவுமே இங்க செய்ய முடியல. வேற என்னம்மா பண்றது, அதனாலதான் இப்படி இருக்கு. உனக்கும் போக போக பழகிடும் தீபா, சாப்பிடு சாப்பிடு. இன்னைக்கு நைட்டு என் தம்பியும் தம்பி பொண்டாட்டி பசங்கெல்லாம் ஊர்ல இருந்து வராங்க. அதனால நாளைக்கு காலையில அவங்களுக்கு நம்ம ரெண்டு பேரும் சூப்பரா சமைச்சு கொடுக்கணுமா. அம்மா, அப்படின்னா சிக்கன் குழம்பு, மட்டன் பாயா, ரொட்டி எல்லாமே செஞ்சு கொடுங்க, அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. சரிடா, அதே செஞ்சிடுறோம். அம்மா தீபா, நம்ம கடகடன்னு சமைச்சு கொடுத்துடலாம், சரியா? இப்படி சாந்தம்மா, வாசு, தீபா பேசிக்கிட்டாங்க. இப்படி மறுநாளுக்கு தேவையான எல்லா மல்லிகை பொருளுங்களை எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க சாந்தம்மா. மறுநாள் காலையில பத்ரம், அவனோட பொண்டாட்டி, பசங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அக்கா, ஏன்க்கா இவ்ளோ மெலிசாயிட்ட? அதான் உன் புது மருமக வந்திருக்கால, இனிமே கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுங்க. அம்மா தீபா, நல்லா இருக்கியா? ஆ, நல்லா இருக்கேங்க. ஆப்பா, நாங்க எல்லாருமே நல்லா இருக்கோம். சரி, ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க, ரொம்ப சோர்வா இருக்கும், போங்க போய் எல்லாரும் குளிச்சு முடிச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் உக்காந்து நிம்மதியா சாப்பிடலாம் அப்படி சொல்லி சாந்தம்மா அவங்கள ரூமுக்கு அனுப்பி வச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் போய் நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில எந்திருக்கும் போது கமகமானு வாசனை வந்தது. அதே இந்த புருஷன் பொண்டாட்டி எந்திரிச்சு பார்க்கும்போது தீபா வீட்டுக்கு வெளியில உக்காந்துக்கிட்டு சமைச்சுக்கிட்டு இருந்தா. அத பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டு, அட தீபா, இந்த சமையலெல்லாம் எங்களுக்காகவா? இது எல்லா சமையலும் உங்களுக்காக தான். கேஸ்ல செஞ்சா அவ்வளவு ருசியா இருக்கிறது இல்லல, அதனாலதான் உங்களுக்காக நான் அடுப்புல செய்யறேன். உட்காருங்க, கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிடும். இப்ப இத பாக்கும்போது வாயில எச்சில் ஊறுது. இப்படி போய் அப்படி வந்துடுறோமா? எனக்கும் கூட. ஏ பத்ரம், ரம்யா சீக்கிரமா போய் குளிச்சு முடிச்சு வந்துட்டாங்க. தீபா அவங்களுக்கு சுட சுட பரிமாறினா. அவங்களும் கபகபான்னு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துல அவளோட புருஷனும் வந்தான். அவளை பார்த்து, ஏ தீபா, என்ன செஞ்சுகிட்டு இருக்கே நீ? ஏன் கேஸ்ல சமைக்காம அடுப்புல செஞ்சுகிட்டு இருக்க? இது என்ன கிராமமா இல்ல சிட்டியா? அவங்க எல்லாரும் பார்த்தா என்ன நினைப்பாங்க சொல்லு? ஆமா, இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரியுமா? இல்லங்க.
சரியா போச்சு, அம்மாவுக்கு ஒரு விஷயம் கூட சொல்லாம நீ ஏன் தீபா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? டே வாசு, இப்படியே பேசிக்கிட்டு இருக்க போறியா, இல்லனா வந்து ஒரு புடி புடிக்க போறியா? ருசி ரொம்ப அற்புதமா இருக்கு. நாங்கெல்லாம் ஒரு புடி புடிக்க போறோம். உனக்கு வேணும்னா சீக்கிரமா வந்து சாப்பிட்டுக்கோ. ஆஹா, இந்த மாதிரி சமையல மறுபடியும் மறுபடியும் சாப்பிடணும் போல இருக்கு. ரொம்ப சூப்பரா செஞ்சிருக்காடா உன் பொண்டாட்டி. அப்படியா, உண்மையா? அப்பனா ஒரு புடி புடிக்க வேண்டியதுதான் அப்படின்னு வாசுவும் பிளேட்ல போட்டுக்கிட்டு அவனும் உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சான். இப்படி எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது தீபா மறுபடியும் சமைக்க ஆரம்பிச்சா. இப்படி கொஞ்ச நேரத்துல சாந்தம்மா வந்தாங்க. சாந்தம்மாவை பார்த்து தீபா ரொம்பவே பயந்து போயிட்டா. அம்மா தீபா, ஏம்மா இந்த மாதிரி அடுப்புல சமைச்சுக்கிட்டு இருக்க? நான் தான் உனக்கு சொன்னேனே, சிட்டில எல்லாருமே கேஸ்ல தான் சமைக்குவாங்க அப்படின்னு. மறுபடியும் ஏம்மா? ஐயோ அத்தை, நீங்க ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க? வாங்க நீங்களும் வந்து உக்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே சாந்தாமாவும் வந்து உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சாப்பிட்டவங்க கண்ணீர் விட்டாங்க. ஐயோ அத்தை, ஏன் அத்தை சாப்பாடு நல்லா இல்லையா? என்னாச்சு? இந்த மாதிரி ஒரு சமையல் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, அதுக்குதான் இந்த ஆனந்த கண்ணீர். அத்தை பாத்தீங்களா, அடுப்புல சமைச்சு அந்த சாப்பாட எல்லாரும் இப்படி நல்லா உக்காந்து சாப்பிடுறது பாக்கும்போது எவ்வளோ நல்லா இருக்குல்ல? கிராமத்துல சாப்பிடுற மாதிரி எல்லாருமே ஒரே பக்கம் உக்காந்து சாப்பிடுறது எவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல? மத்தவங்களுக்காக நம்ம மாறக்கூடாதத்த, நம்மளுக்காக தான் நம்ம வாழணும். ஆஹா, எவ்வளோ நல்லா சொன்னம்மா. நான் செய்ய வேண்டிய வேலைய நீ செஞ்சிருக்க. உன்னை பாக்கும்போது எனக்கு ரொம்ப கர்வமா இருக்குதுமா. அக்கா, உன் மருமக ரொம்ப நல்லா சமைச்சிருக்கா போ. இனிமே மாசத்துக்கு ஒரு தடவையாவது நாங்க இங்க வருவோம். அது உன்னை பாக்குறதுக்கு இல்ல, உன் மருமகளோட சமையல சாப்பிட. அப்படி சொன்ன உடனே சாந்தம்மாவும் சிரிக்க ஆரம்பிச்சா. சாந்தம்மாவை பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற எல்லாருமே சந்தோஷப்பட்டு சிரிச்சாங்க. அத பார்த்து தீபா சந்தோஷப்பட்டா. இங்க பாருங்க அத்தை, இனிமே நான் அடுப்புல தான் சமைக்குவேன் அத்தை. சரி தீபா, அப்படியே செய். நீ அப்படி செய்யறேன்னா அம்மா உன்னை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அம்மா தீபா, எனக்கு ரொம்ப நாளா மீன் குழம்பு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. ஆனா மீன் குழம்ப கேஸ்ல சமைச்சா நல்லாவே இருக்கிறது இல்ல. இந்த அத்தைக்காக நாளைக்கு ஒரே ஒரு நாள் மீன் குழம்ப செஞ்சு கொடுக்கறியாமா? அத்தை, நீங்க கேட்கணுமா? நீங்க கேட்டா எது வேணாலும் செஞ்சு கொடுக்கறேன். இப்படி தீபாவும் அவங்க மாமியாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுல இருந்து ரெண்டு பொம்பளைங்க வந்தாங்க. அதுல காந்தம் ஒரு தட்டையே தூக்கிட்டு வந்துட்டா. ஆ சாந்தம்மா, உங்க வீட்ல இருந்து கமகமான வாசனை தெருவுக்கே வருது. இப்படி அடுப்புல சமைச்சுக்கிட்டு எல்லாருமே சந்தோஷமா உட்காந்து சாப்பிடுறத பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கும் கொஞ்சம் போடுறீங்களா? சாப்பிட்டு போறோம். இப்படி பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு சொல்லும் போது அங்க இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லாருக்கும் வயிறு நிறைய சாப்பாடு கொடுத்த தீபா. இப்படி அன்னையிலிருந்து அடுப்புலயே சமைச்சுக்கிட்டு எல்லாருக்கும் என்ன வேணும்னு பார்த்து பார்த்து சமைச்சு கொடுத்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தா தீபா.